நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
ஞானத்தில் சிறந்த ரிஷிகளே, நான் இப்போது ஆதிசக்தி மாதா மகாலட்சுமியின் கதையை அந்த தேவியின் ஆசியுடன் சொல்லத் தொடங்குகிறேன். இன்று இங்கு மாதா மகாலட்சுமியின் கதையை கேட்பதற்காக வெகு தூரத்திலிருந்தும் பல திசைகளிலிருந்தும் வந்திருக்கிறீர்கள். ஏனெனில் மகாலட்சுமி மாதாவின் கதையை கேட்பதிலே ஆனந்தம், அதோடு புண்ணியம் கிடைக்கின்றது. யாரொருவர் மகாலட்சுமி மாதாவின் கதையை கேட்கின்றாரோ அவர் காதிலே பேரானந்தம் அமுதாய் பாய்கிறது, ஆத்மா அமைதி அடைகிறது. அதோடு கேட்பவருக்கு நலமெல்லாம் பெருகி பாவங்கள் விலகுகிறது. மாமுனிவர்களே, ஆதி காலத்திலே இந்த பிரம்மாண்டங்கள் படைக்கப்படவில்லை. பரம்பொருள் ஒரு திவ்ய ஒளி வடிவமாக எங்கும் பரவி இருந்தது. எங்கும் ஓங்காரம் ஒலித்தது. அந்த பேரொளியில் இருந்து ஆதிநாராயணன் வெளிப்பட்டார். அப்போது அவர் திருவுள்ளம் சிருஷ்டிகளைத் தொடங்க எண்ணம் கொண்டது. அவர் அனைத்துக்கும் ஆதி முதலாக தன் இடப்புறத்திலிருந்து ஆதிசக்தியை வெளிப்படுத்தினார். அவளே ஆதிசக்தி பகவதி மகாலட்சுமி மாதா. ரிஷிகளே, தாம் அறிந்ததுதான். இந்த ஆதிநாராயணன் தன் உள்ளத்தில் எண்ணம் கொள்வார். அவர் எந்த எண்ணம் கொள்கிறாரோ அதற்கு உருவமும் கொடுப்பார். அவருடைய சக்தி ரூபந்தான் பகவதி மகாலட்சுமி. பகவான் ஆதிநாராயணனின் பார்வையில் மகாலட்சுமி மாதாவுக்கு தந்த இடம் அத்தனை உயர்ந்தது. அவர் ஆதிசக்தியின் தோற்றத்தை வெளிப்படுத்திய பிறகு பிரபுவே தலை தாழ்த்தி தேவியை வணங்கினார்.
பிரபு, எனக்கு என்ன ஆணை?
தேவி பகவதி மகாலட்சுமி சிருஷ்டியை இயக்க பொருளோட்டமாக இருக்கும் பொறுப்பினை உனக்கு அளிக்கிறேன். லக்ஷ்மி, பொறுப்பினை ஏற்றுக்கொண்டு அனைத்து சக்திகளையும் வெளிப்படுத்து. இந்த சிருஷ்டியை இயக்கி பெருக்கி செல்வத்தை கொடுக்கும் செல்வியாக செயல்படு.
பிரபு, இதை ஏற்பதற்கு முன்னால் தாம் எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டுகிறேன்.
என்ன வேண்டுகிறாய்? என்ன கேட்கிறாய் லக்ஷ்மி?
என் வேண்டுகோள் இதுதான். தாம் மூலமாக இருந்து மூன்றாக பிரித்து முப்பெரும் தோற்றங்களை காட்ட வேண்டும்.
ஒன்று பிரம்மனின் ரூபமாக, அதற்கடுத்து மகாவிஷ்ணுவின் ரூபமாக, மூன்றாவதாக ஈஸ்வரன் பரமேஸ்வரன் ரூபமாக வேண்டும்.
காணலாம்.
வணக்கம் ஆதிமூலமே. வணக்கம் ஆதிசக்தி.
வணக்கம் பிரம்மதேவா.
வணக்கம்.
பிரம்மதேவனுக்கு பணிகள் என்னவோ?
ஹே பிரம்மதேவரே, சிருஷ்டிகள் சிறந்து இயங்க தாம் பொறுப்புக்குரியவராகிறீர்கள். சிருஷ்டி செய்கின்ற அந்த மாபெரும் காரியமெல்லாம் தாம் பொறுப்பேற்று செய்யுங்கள்.
உங்கள் ஆணை ஆதிசக்தி மகாலட்சுமி.
சிருஷ்டி தொழில் சீராக சிறப்பாக நடப்பதற்கு பிரம்மதேவரே என் சக்தி சரஸ்வதி தம் அருகில் இருந்து ஊக்கம் தருவாள்.
வணக்கம் ஆதிதேவா.
வணக்கம் தேவி.
வணக்கம் ஆதிசக்தி மாதா. வணக்கம் பிரம்மதேவா.
வணக்கம் ஆதிதேவா பகவான் ஸ்ரீ நாராயணா.
வணக்கம் விஷ்ணு. வணக்கம் ஆதிசக்தி மகாமாயா.
வணக்கம் இறைவா.
இப்படி ஒரு அழைப்பு எதற்காக?
ஹே பகவான் விஷ்ணு, பிரபு ஆதி நாராயணர் தமக்கு படைக்கின்ற சிருஷ்டிகளை காத்தருள தம்மை பொறுப்பாக நினைக்கிறார். அந்த பொறுப்புகளை ஏற்று செயல்பட பாற்கடலில் தம் உறைவிடம் சேஷனாக சயனத்தின் மீதிருக்கும். அவ்வப்பொழுது சிருஷ்டியிலே தர்மம் குறைபட்டு அதர்மம் தலை தூக்கி நிற்கும். அப்பொழுதெல்லாம் வலிமையுள்ள அவதாரங்களை எடுத்து தர்மங்களை காத்து உலகில் அதர்மங்களை ஒழியுங்கள்.
ஆதிதேவனின் கட்டளையை ஏற்கிறேன்.
வணக்கம் ஆதிதேவனே. வணக்கம் ஆதிசக்தி.
வணக்கம் முக்கண்ணரே.
வணக்கம் பரமேஸ்வரா.
ஹே மகாதேவா, முக்கண்ணனை அழைத்தது எதற்கு?
ஹே பிரபு சதாசிவா, பிரம்மதேவர் பிரபுவின் எண்ணங்களுக்கு இணங்க உலக சிருஷ்டிகளை ஏற்கின்றார். அதன்படி இந்த உலகில் உருவாக்கம் நிகழும். அதை போல படைத்தது அழிவதும் மிக அவசியம். ஆகையால் தமக்குரிய பணி அழித்தலாகும்.
எல்லாம் பிரபுவின் இச்சை.
தமக்கு இந்த தொழிலில் என் சக்தியின் உருவாக தேவி பார்வதி துணை இருப்பாள். அதோடு தாம் வாழும் இடம் கைலை மலை மீது சிவலோகமாக அமையும்.
வணக்கம் ஆதிதேவா.
வணக்கம் தேவி.
வணக்கம் ஆதி மாதா.
வணக்கம்.
வணக்கம் பகவானே.
நான் போடும் விஷ்ணு வேடம் தனித்திருக்குமா தேவி?
பிரபு, அதுதான் தம்முடைய விஷ்ணு ரூபத்தை எதிர்பார்க்கிறது நான் அல்லவா?
எதுவரை எதிர்பார்த்திருப்பாய் தேவி?
பிரம்மதேவர் மூலமாக தேவர்களும் அசுரர்களும் சிருஷ்டிக்கப்படுவார்கள். தேவர்கள் சொர்க்கத்தை ஆட்சி புரிவார்கள், அசுரர்கள் பாதாள லோகத்தை ஆட்சி புரிவார்கள். பொதுவாக இருவருக்குமே நட்பு எண்ணங்கள் இருக்காது. அடுத்தவர் ஆட்சியில் தாங்கள் இருந்து ஆள அற்பத்தனமாய் சண்டையிடுவார்கள். தீராது நடந்து வரும் தேவாசுர போரின் விளைவாக இரத்த வெள்ளம் ஆறாக பெருகி ஓடும். அப்போது என் விருப்பத்திற்கிணங்க தேவர்களும் அசுரர்களும் முனைந்து பாற்கடலை கடைவார்கள். அப்படி ஒரு சமயத்தில் பாற்கடலில் இருந்து நான் லக்ஷ்மியின் ரூபமாக அவதரிப்பேன். தம்முடைய விஷ்ணு ரூபத்திற்கு சேவை செய்வேன்.